இசை நிகழ்ச்சிகள் மூலம் கிடைக்கும் பணத்தை என்ன செய்கிறார் AR rahman? இசை நிகழ்ச்சிகள் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து மக்களுக்கு பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறார் AR rahman. அது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். கொரோனா காலகட்டத்தில் உலகின் தலை சிறந்த இசை கலைஞர்களுடன் சேர்ந்து AR rahman நடத்திய இசை நிகழ்ச்சி மூலம் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி திரட்டப்பட்டு பெருந்தொற்று நிவாரணத் தொகையாக வழங்கப்பட்டது. Chennai பெருவெள்ளத்தின் போது AR rahman தமிழக முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கினார். கஜா புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட ஆறு கிராமங்களை தேர்ந்தெடுத்து அங்கு ஏழ்மை நிலையில் இருந்த சுமார் எட்நூறு குடும்பத்தினருக்கு AR rahman foundation உதவி செய்தது. திருவாரூர் மாவட்டம் எழிலூரில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட இரண்டு அரசு பள்ளிகள் பூமிகா ஃபவுண்டேஷனுடன் இணைந்து AR rahman foundation மூலம் சீரமைத்து கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் ஏழை எளிய மாணவர்கள் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். கிராம பெண்களுக்கு கறவை மாடு வழங்குதல், Chennai பெருவெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட சினிமா கலைஞர்களின் குடும்பத்திற்கு நிவாரணம் என பல்வேறு சேவைகளை AR rahman செய்து வந்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கேரள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு AR rahman ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கினார். அமெரிக்காவில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் கிடைத்த வருமானத்தில் இருந்து இந்த தொகையை வழங்கினார். உலக சுகாதார நிறுவனத்தின் காசநோய் தடுப்பு விளம்பர தூதராக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து நான்கு சுனாமி தாக்கத்தின் போது உலக புகழ்பெற்ற இசை கலைஞர்களான Yusuf Islam, Magne Furuholmen, Travis, Neil Primrose ஆகியோருடன் சேர்ந்து இசை நிகழ்ச்சி நடத்தினார். இதன் மூலம் கிடைத்த வருமானம் சுனாமியால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பந்தா அச்சே நகரத்திற்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு Chennai யில் உள்ள ஏழை பெண்களுக்கு நிதி உதவி அளிக்கும் தி பன்யான் என்ற அமைப்புக்காக குறும்படம் ஒன்றுக்கு இசையமைத்து அதன் மொத்த தொகையையும் வழங்கினார். AR ரஹ்மானின் இசை நிகழ்ச்சியில் ஏற்பட்ட குறைபாடுகளை பயன்படுத்தி மத வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை ரசிகர்கள் புறந்தள்ளி இருப்பதுடன் மதம் கடந்து மக்களுக்கு சேவை செய்பவர் AR rahman என பதிலடியும் கொடுத்து வருகின்றனர்.